Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே healthy ஆன மண்ணீரல் வச்சு எப்படி கிரேவி செய்ய போகிறோன்றதா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் வாங்கிட்டு வந்த மண்ணீரல் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஒன்று டூ ஃபிஃப்டின்ற ரேஞ்சுக்கு வருது. இதை வந்து நாங்கள் ரொம்ப நாளாகவே சொல்லி வச்சுருந்தோம். ப்ரீ புக் பண்ணால் தான் கண்டிப்பாக மண்ணீரல்லாம் கிடைக்குமே. பரிதாபங்களில் வர ப்ரெக்னென்சி பாவங்கள் மாதிரி தான். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இதை சாப்பிட்ணும், ஹீமோக்ளோபின் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் எங்கள் அப்பா வார வாரம் போயிட்டு ரொம்பவே டிமாண்டில் இருந்த இந்த மண்ணீரலை வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம மண்ணீரல் வாங்கிட்டு வரும்போது சின்னதாக தான் இருக்கும். நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பெருசாகவே வந்துடும். இதில் வந்து கறியோடு சேர்த்து தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக சேர்த்து வச்சோன்னா நம்மளுக்கு வேகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த கறியோட பார்ட்டெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மண்ணீரலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்னன்றதை நம்ம சமைக்கும் போதே பார்க்கலாம். இப்போது ஒரு மூணு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான அப்புறமா சோம்பு போட்டு பொரியட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நான்வெஜ் பொறுத்த வரைக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாராளமாக சேர்த்தா தான் அந்த ஸ்மெல் எதுவுமே வராமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மண்ணீரலை சுவரொட்டின்னு கூட சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இதை உப்பு மிளகு தூள்லாம் போட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சு தான் நான் சாப்பிட்ருக்கேன். இப்போவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு தக்காளிலாம் கூட சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஹீமோக்ளோபின்லாம் கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக மண்ணீரல் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் அயன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால நம்ம இதை சாப்பிட்டாலே போதும், நமக்கு ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிரும். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தக்காளி நல்லாவே வெந்திருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த கரண்டிலேயே மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மண்ணீரல் சேர்த்து லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக இப்போ இதெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் மண்ணீரல் நல்லா வெந்து வரும். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மண்ணீரல் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருமே இதை சாப்பிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான மண்ணீரல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது செஞ்சு முடித்ததுமே அம்மா டேஸ்ட்டுக்கு தந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.